ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுர சின்னத்தை முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவிடத்தில் வடிவமைத்ததில் எந்த தவறும் இல்லை என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் அறிவாலயத்தின் காவலராக இருந்த அவருக்கு இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இறைவனிடத்தில் வைத்து பார்க்கின்ற ஒரு தலைவரின் அவருடைய நினைவிடத்தில் அவர்கள் பாணியிலே கூறுவதென்றால் ஸ்ரீவில்லிபுத்தூர் அரசின் நினைவு சின்னம்தான். அதை அங்கே வைத்து செய்வதில் என்ன மரியாதை குறைவு இருக்கிறது. அறிவாலயம் அமைத்த தலைவரது நினைவிடத்தை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் அறிவாலயமாகத்தான் பார்க்கிறார்கள். அறிவாலயத்தை அமைத்த தலைவர் அவர்களை இறை நம்பிக்கை கொண்டவர்கள் ஆண்டவனாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகவே அதில் ஒன்றும் தவறில்லை. இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, கடந்த 2021, 22, 23 ஆகிய ஆண்டுகளிலும் இதேபோல் தலைவர் நினைவிடத்தில் இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது அந்த கோபுர சின்னத்தை வடிவமைத்திருக்கின்றோம்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.